தோத்து போயிருவாங்க, அப்புறம் இங்க வருவாங்க, தோத்து போயிருவாங்க, அப்புறம் chennai க்கு போயிருவாங்க. ஆனால் டெல்லிக்கு நாராயணசாமி அனுப்பினால்தான் உங்கள் வீட்டு வாசப்படியிலே நின்று சேவை செய்யக்கூடிய ஒரு வேட்பாளர் அருமை அண்ணன் நாராயணசாமி அவர்கள். இப்போ திமுக இப்ப இந்த தென் தமிழ்நாட்டிலே பார்த்தா அவங்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கு. அதனாலதான் திமுக வேட்பாளர்களையே அவங்க நிறுத்தல. இப்ப தேனியில அவங்க திமுக நிறுத்தி இருக்கிறாங்க. பரவாயில்ல, எந்த நம்பிக்கையில நிறுத்திருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த நின்ற தங்க தமிழ்ச்செல்வன் வேட்பாளர் நிக்கிறாரு, இப்ப உதயசூரியனை தூக்கிட்டு வர்றாரு. அவர் முதல் முதலாக இங்கே கட்சியிலே அறிமுகமானது நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னம். இப்ப நாராயணசாமி பார்த்தோம்னா ரெட்டலை நமக்கு ஞாபகம் வருது இல்ல? எப்படி ஞாபகம் வருது? நாற்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர். இன்றைக்கு இன்றைக்கும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இந்த இயக்கத்திலே தாங்கி பிடித்து ஆணி வேராக இந்த இயக்கத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற சாமானிய தொண்டன் நம்முடைய நாராயணசாமி. அவர் ஒரு நல்ல விளக்கம் சொல்லுவார். இப்ப இந்த மரம் இருக்குது, இந்த புளிய மரம் இருக்குது, இந்த தென்னை மரம் இருக்குது. இப்ப இந்த தென்னை மரத்துல அந்த இது காஞ்சி போயிடும், அந்த கிளை காஞ்சி போச்சுன்னா அதை ஒடிச்சு விட்டுருவான். அப்ப காஞ்சி போன இலைகள் எல்லாம் ஒடிச்சு விட்டுருவான். ஆனா இந்த மரம் வளர்வதற்கு எது முக்கியம் என்று சொன்னால் ஆணி வேராக இருக்கிற அந்த வேர் தான் இந்த மரத்தை தாங்கி பிடித்து இதை உயிரோட்டமாக வைத்திருக்கிறது. அப்படித்தான் நாராயணசாமி இவர் ஆணி வேராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாற்பது ஆண்டு காலம் பணியாற்றியதுனால இந்த வாய்ப்பு. இப்ப ஏத்து நிக்கிறவங்க ஏற்கனவே இந்த மரத்துக்கு நாங்க சொந்தம்னு சொன்னவங்க இப்ப காஞ்சி போன சருகாக போனதுனால அதை மக்கள் தூக்கி எறிவார்கள். அண்ணன் நாராயணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு, இப்ப தென் தமிழகத்திலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்னைக்கு என்ன செய்திருக்கிறார்? நம்ம புரட்சி தமிழர் ஐயா edapadiyar என்ன செய்திருக்கிறாரு? ஏடிஎம்கே நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்பது தொகுதிகளில இரட்டை இலை சின்னத்திலே நாம் போட்டியிடுகிறோம். இந்த தேனி பாராளுமன்றம் உள்பட இந்த இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் நமக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப விருதுநகர்ல நம்ம தோழமைக்கு தோள் கொடுத்திருக்கிற தேமுதிக கேப்டன் அவருடைய பையன் விஜயபிரபாகரன் அவரை நம்ம பொதுச் செயலாளர் ஆதரிச்சு பேசியிருக்கிறார். இப்ப திமுக சின்னம் தேனி, தென்காசி, தூத்துக்குடி மூணு தொகுதியில தான் நிக்கிறாங்க. இப்ப காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்க, சிவகங்கை கொடுத்துட்டாங்க, விருதுநகர் கொடுத்துட்டாங்க, நெல்லையை கொடுத்துட்டாங்க, கன்னியாகுமரியை கொடுத்துட்டாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரையை கொடுத்துட்டாங்க, திண்டுக்கல்ல கொடுத்துட்டாங்க, ராமநாடுக்கு சுயேட்சைக்கு கொடுத்துட்டாங்க, முஸ்லீம் லீக் கொடுத்துட்டாங்க. அப்ப இத்தனை தொகுதியை ஏன் திமுக அவங்களுக்கு கூ- கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்கன்னா திமுகவுக்கு இப்போதே தோல்வி பயம் வந்துவிட்டது. தென் தமிழகத்தில் இரட்டை இலை மலர்வது நிச்சயம். அதுல முதல் தொகுதி நம்முடைய தேனி பாராளுமன்றம் நாராயணசாமி வெற்றி பெற்றார் என்கிற செய்தியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.